ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒரு பிறவியில் செய்த பாவத்திற்கு உடனடியாக பாவ மன்னிப்பு கிடைக்காது, மரணத்திற்கு பிறகே கிடைக்கும். நாம் சஞ்சித கர்மா என்னும் பாவ மூட்டையை சுமந்து கொண்டிருக்கின்றோம். சஞ்சித என்றால் சேமிக்கப்பட்ட என்று பொருள். அரை வினாடி நேரத்தில் கூட ஒரு பாவச் செயல் நிகழ்ந்துவிடும். ஆனால் அதன் பலனை அனுபவித்து தீர்க்க கல்ப கோடி காலமாகிவிடும். எனவே நமது பிறவி நீண்டு கொண்டேதான் போகும். சஞ்சித கர்மா பிராரப்த கர்மாவாக மாறும். பிராரப்தம் என்றால் தொடக்கம். அதாவது நம்மால் சேமிக்கப்படும் பாவங்கள் அனுபவிக்க அனுபவிக்கத்தான் தீரும். இடையில் முடிய ஏதாவது வழி இருக்கிறதா என்றால் சரணம் என்று பகவானை சரணடைந்தால் அது முடியும். அவ்வாறு சரணடையும் போது இனிமேல் முன்பு போல் பாவங்கள் செய்ய மாட்டேன் என்று மனதாக உறுதியளிக்க வேண்டும். அவ்வாறு உறுதியளித்த பிறகு பாவங்களை செய்ய ஆரம்பித்துவிட்டால் மீண்டும் பிறவி துன்பத்தில் உழன்றவராக வேண்டும். சில பாவங்கள் தெரியாமல் செய்யப்படுபவை. நாம் நடந்து செல்லும்போது பல ஜீவன்கள் நம் காலடியில் பட்டு உயிரிழக்கலாம், அவதிப்படலாம். இது போன்றவை தெரியாமல் செய்பவை. இது போன்ற பாவங்களில் பலன்களில் இருந்து பகவானை சரணடைபவர்கள் வெற்றி விடப்படுவார்கள். ஆனால் தெரிந்தே உயிர்வதை செய்தால், இதர பாவங்களை செய்தால் கடுமையான துக்கத்தை தந்து அதன் பிறகே முக்தி அளிப்பார். இன்னொரு தகவலை எல்லாரும் அறிய விரும்ப இருக்கிறீர்கள். என் அப்பா அம்மா எனக்கிடும் சாபங்களின் பலனை நான் அனுபவிப்பேனா என்று கேட்பவர்கள் உண்டு. அவர்களுக்கு இதுதான் பதில். நம் பெற்றோர் மறைந்து சொர்க்கம் போய்விட்டால் அவர்கள் பிள்ளைகளை சபிக்க மாட்டார்கள். நரகத்திற்கு போனவர்களால் சபிக்க முடியாது. ஏனெனில் அவரே பாவம் செய்தவர். எனவே சபிக்க அருகதை அற்றவராகிவிடுகிறார். ஆனால் பிதுர்லோகத்தில் உள்ளவர்களுக்கு நம்மை சபிக்க அதிகாரம் உண்டு. காரணம், அவர்களுக்குரிய கடமையை நாம் செய்யாமல் இருப்பதால். சரி, அவ்வாறு சாபம் பெற்றால் இருக்க பிண்ட பிரதானத்தால் அவர்களை மோட்சத்துக்கு அனுப்ப முடியுமா என்று கேள்வி எழும். ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் இறந்து போனால் அவரது தனது பாவ புண்ணிய கணக்கை தீர்த்த பிறகுதான் மோட்சத்தை அடைய முடியும். அப்படியானால் பிண்ட புண்ணியம் என்று கேட்பீர்கள். அது நீங்கள் ஒழுங்காக சொர்க்கம் போய் சேருவதற்குத்தானே தவிர கிளம்பி போனவருக்காக அல்ல. நாம் நமது பெற்றோருக்குரிய கடமை இங்கே சரிவர செய்தால்தான் அங்கே நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். இன்னொரு சந்தேகம் உண்டு. அவரது தந்தை இறந்துவிட்டார். அவருக்காக மகன் இங்கே கவ்யம் கொடுக்கின்றான். அவரோ அதற்கு மறுபிறவி எடுத்து விட்டார். அப்படியானால் அது எப்படி அவரை சேரும்? பிதிர்லோகத்தில் இருந்தால் அது அவரை சேர்ந்துவிடும்.
என்ன நம்பலாம். மறுபிறவி எடுத்த பின் எப்படி அவரை அடையும் என்பீர்கள்? இதற்காக தான் தேவதைகள் இருக்கின்றார்கள். அவர்கள் அதை அவ்வியமாக மாற்றி அவர்களிடம் சேர்த்து விடுவார்கள். அவ்வாறு நாம் கொடுக்காவிட்டால் பிதிர்லோகத்தில் உள்ளவர்கள் நம் பிள்ளைகள் நமக்கு சாஸ்திரப்படி கொடுக்கவில்லையே என கோபிப்பார்கள். இதைத்தான் பிதுர் சாபம் என்கின்றோம். அவ்வாறு சாபம் பெற்றுவிட்டால் பிராயச்சித்தம் செய்ய முடியுமா என்ற கேள்வி எழுகிறது. பிராயச்சித்தம் என்பதற்கு இரண்டு வித அர்த்தம். ஒன்று பாவத்திற்கு மாற்று, இன்னொன்று பிராயம் என்றால் இள வயது. இள வயதில் சாஸ்திரம் விதித்த கடமைகளை செய்யாமல் போனதற்கு மாற்று வழி. சில வீடுகளில் அகால மரணம் நிகழ்கிறது. கண் பார்வையற்றவர்களாக பிற ஊனங்கள் உடையவர்களாக பிறக்கிறார்கள். இதற்கு காரணம் சாபமல்ல, சாஸ்திரம் விதித்த தர்ம காரியங்களிலிருந்து தவறியதே. எனவே பாவமே செய்யாமலிருந்து தர்ம காரியங்களை சரிவர செய்தால் மோட்சம் பகவானைத்தான் சரணடைந்து விட்டோமே, இனி ஒன்றிரண்டு பாவம் செய்தால் தெரியவா போகிறது என்று நினைத்தால் இன்னும் பல பிறவிகளை கொடுத்து மோட்சத்தை தள்ளி போட்டு விடுவார். பகவானின் கோபமே பாவம், விருப்பமே புண்ணியம். ஆளவந்தார் சொல்வது போல ஒரு தடவை பகவானை நோக்கி கை கூப்புங்கள், அவனை சரணாகதி அடையுங்கள், செய்த பாவமெல்லாம் மாறும். எத்தனை பாவம் செய்திருந்தாலும் மாறும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.